உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? ஒரு பிரச்சனை தீர்ந்தால் அடுத்தது பூகம்பம் மாதிரி வெடிக்கிறதா? பணம், ஆரோக்கியம், மன நிம்மதி இது எதுவுமே இல்லையா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைத்துக்கூட பார்க்க முடியாத வழிகளில் அடியோடு மாற்றப்போகும் ஒரு ரகசியத்தை நான் சொன்னால் நம்புவீர்களா? இது ஏதோ மேஜிக் இல்லை. இது ஒரு நம்ப முடியாத சக்தி வாய்ந்த ஒரு துஆ. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும், தீராத கடன் சுமைகளையும், மன அழுத்தத்தையும் தூக்கி எறியப் போகும் ஒரே ஒரு திறவுகோல். உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும் அந்த பிரார்த்தனையை தெரிந்து கொள்ள நீங்கள் தயாரா? உலகையே மாற்றும் அந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகள். யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீத். துஆவின் பொருள்: ஓ உயிருள்ளவனே, நிலைத்திருக்கிறவனே, உமது கருணையை நாடி உம்மிடம் உதவி நாடுகிறேன். இதை சாதாரணமாக நினைக்காதீர்கள். இது வெறும் வார்த்தைகள் இல்லை. திருக்குரானின் மிக உயர்ந்த வசனமான ஆயத்துல் குர்சியில் இடம்பெறும் மெகா சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இவை. இதைவிட முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன் அருமை மகள் பாத்திமா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து காலையிலும் மாலையிலும் ஓதச் சொன்னார்கள். உங்கள் வாழ்க்கையின் எல்லா பூட்டப்பட்ட கதவுகளையும் திறக்கப் போகும் மாஸ்டர் கீ இதுதான். இது இன்னும் ஒரு படி மேலே. கையூம் என்றால் அவர் இயங்க யாரும் தேவையில்லை. ஆனால் இந்த முழு பிரபஞ்சமும் இயங்க அவர்தான் காரணம். கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை, கிரகங்களை அசால்ட்டாக நிர்வகிப்பவன் அவன். நீங்கள் யா கையூம் என்று அழைக்கும்போது, யா அல்லாஹ், என் வாழ்க்கையின் பாரங்களை என்னால் தனியாகச் சுமக்கவே முடியவில்லை. இந்த முழு பிரபஞ்சத்தையும் தாங்கும் நீ, என் சிறிய பாரங்களை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். என் காரியங்களை நீயே பார்த்துக்கொள் என்று உங்கள் எல்லா சுமைகளையும் அவனிடம் ஒப்படைத்துவிட்டு முழுமையாகச் சரணடைகிறீர்கள். இந்த கடன் எப்போதான் தீருமோ என்று நினைத்து ராத்திரி தூக்கமே போய்விட்டதா? யாரிடம் உதவி கேட்பது என்று தெரியாமல் மனது பாரமாக இருக்கிறதா? கவலையே படாதீர்கள். மலை போன்ற கடன் இருந்தாலும் அதை நொடியில் தீர்க்கும் சக்தி அல்லாஹ்வுக்கு உண்டு. கஷ்டமான நேரங்களில் நாம் யாரிடம் கையேந்த வேண்டும் என்பதை islam மிக அழகாக நமக்கு வழிகாட்டுகிறது. இன்று நாம் பார்க்கப் போவது நம்மீது அதிக பாசம் வைத்திருக்கும் நமது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காகவே சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த துஆவை பற்றித்தான். இந்த துஆவின் முழுமையான அர்த்தத்தையும் அதை எப்படி ஓத வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் கவலைகள் அனைத்தும் பனி போல உருகிவிடும். நாம் இப்போது பார்க்கப் போகும் இந்த துஆ சாதாரணமானது அல்ல. இது சஹீஹ் அல் புகாரி போன்ற மிகவும் நம்பகமான ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இது வெறும் கடனை தீர்ப்பதற்காக மட்டுமல்ல, நம் மனதை வாட்டும் கவலை, துக்கம், நம்மால் முடியவில்லையே என்ற இயலாமை, எதையும் செய்யப் பிடிக்காத சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், அடுத்தவர்களின் ஆதிக்கம் என எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பு கேட்கும் ஒரு முழுமையான கவசம் போன்றது. அதோடு நாம் இப்போது இருப்பது ரஜப் மாதத்தில். இஸ்லாத்தில் உள்ள 4 புனித மாதங்களில் இதுவும் ஒன்று. இந்த மாதிரியான சிறப்பான நாட்களில் நாம் செய்யும் நல்ல காரியங்களுக்கும் கேட்கும் துஆவிற்கும் மதிப்பு மிக அதிகம். இந்த நேரத்தில் உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்க இந்த துஆ ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். சரி, இப்போது அந்த சக்தி வாய்ந்த துஆவை பார்க்கலாம். اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துஆவின் அர்த்தத்தை கொஞ்சம் யோசித்துப் பாருங்களேன். எவ்வளவு ஆழமானது! இது வெறுமனே கடனை தீர்த்து வையா அல்லாஹ் என்று கேட்கவில்லை. அந்த கடனால் வரும் கவலை, அதை அடைக்க முடியாமல் போய்விடுமோ என்ற கையால் ஆகாத்தனம், முயற்சி எடுக்க விடாமல் தடுக்கும் சோம்பல் என எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். இந்த துஆ உங்கள் மனதிற்கு ஒரு ஆறுதலாக இருந்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த துஆவை தினமும் காலையிலும் மாலையிலும் ஓதுவதை ஒரு பழக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற முழு நம்பிக்கையோடு கேளுங்கள். அவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். அதே சமயம் துஆ மட்டும் செய்தால் போதாது, உங்கள் கடனை அடைப்பதற்கான நேர்மையான முயற்சிகளையும் நீங்கள் எடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் கடன் பாரமெல்லாம் நீங்கி மனதில் நிம்மதியும் வாழ்க்கையில் பரக்கத்தும் நிறையும். ரஜப் மாதத்தில் கடன் தீர இன்று ஓத வேண்டிய இரண்டாவது துஆ. வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத கஷ்டங்கள் உங்களை சூழ்ந்து நிற்கிறதா? நம்பிக்கையெல்லாம் போய்விட்டது போல் உணர்கிறீர்களா? கடன், நோய், மனக்கவலைன்னு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சக்தி வாய்ந்த கருவி உங்கள் தலையெழுத்தையே மாற்றும்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் இருக்கு. காலையில் கண் விழிப்பதிலிருந்து இரவு தூங்கப் போகும் வரைக்கும் நம்மைச் சுற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை. ஒரு பக்கம் பணக்கஷ்டம், இன்னொரு பக்கம் குடும்பத்தில் நிம்மதியில்லை. நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பயம் நம் தூக்கத்தையே கெடுக்குது.
இந்த சூழலில் மாட்டி யாரிடம் உதவி கேட்பது என்று தெரியாமல் பல நேரம் நாம் தவிக்கிறோம். எல்லா வழிகளும் அடைந்துவிட்டது போல உணர்கிறோம். ஆனால் நம்பிக்கைக்கான ஒரு கதவு மட்டும் எப்போதுமே திறந்தே இருக்கிறது. அதுதான் துஆ, பிரார்த்தனை. அது நம்மை படைத்த இறைவனோடு நாம் நேருக்கு நேர் பேசுகிற ஒரு உரையாடல். அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான், என்னிடமே கேளுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. நம்முடைய பிடரி நரம்பை விட நான் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறேன் என்றும் இறைவன் கூறுகிறான். அப்படியென்றால் நம்முடைய குரலை கேட்க அவனுக்கு யார் மூலமாகவும் நாம் செல்ல வேண்டியதில்லை. இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை. இறைவனின் கட்டளைக்காக காத்திருக்காமல் தன் மக்களை விட்டுச் சென்றதால் அவர்கள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் சிறைபிடிக்கப்பட்டார்கள். சுற்றிலும் கடல் இருட்டு, தனிமை, மரணத்தின் விளிம்பில் இருந்த அந்த நொடியில் மீனின் வயிற்றுக்குள் இருந்து அவர்கள் செய்த ஒரே ஒரு பிரார்த்தனை வரலாற்றையே மாற்றியது. லா இலஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று தன் தவற்றை உணர்ந்து அவர்கள் மனமுருகி இறைவனிடம் கேட்டார்கள். இந்த துஆவின் வலிமை அந்த பெரும் துன்பத்திலிருந்து அவரை காப்பாற்றி கரை சேர்த்தது. யூனுஸ் நபியின் வரலாறு நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? துஆ என்பது வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு இல்லை, அது ஒரு ஆழமான உணர்வு. நாம் கேட்கும் பிரார்த்தனை நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற முழுமையான நம்பிக்கையுடனும் தூய்மையான உள்ளத்துடனும் கேட்க வேண்டும். நான் கேட்டேன், ஆனால் எனக்கு கிடைக்கவில்லையே என்று அவசரப்பட்டுவிடக்கூடாது. பாவமான காரியங்களுக்காகவோ அல்லது உறவுகளை முறிப்பதற்காகவோ ஒருபோதும் பிரார்த்திக்கக் கூடாது. தூய்மையான எண்ணத்தோடு கண்ணீருடன் கேட்கப்படும் பிரார்த்தனை நிச்சயம் இறைவனைச் சென்றடையும். உங்கள் பிரச்சனைகள் ஒரு மலை போல பெரிதாகத் தோன்றலாம். ஆனால் அல்லாஹ்வின் கருணை அந்த மலையை விடப் பெரியது. இன்றே, இந்த நிமிடமே உங்கள் கைகளை ஏந்தி முழு நம்பிக்கையோடு அவனிடம் கேளுங்கள். உங்கள் தேவைகளை அவனிடம் சொல்லுங்கள். உங்கள் பலவீனங்களை ஒப்புக்கொள்ளுங்கள். உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுங்கள். துஆ என்பது ஒரு அனைவருக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை ஒருபோதும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மிகக் கடினமான நேரங்களில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கும் ஒருவன் இருக்கிறான். உங்கள் அழைப்பிற்கு பதிலளிக்க அவன் தயாராக இருக்கிறான். மனமுருகி கேளுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்களே பார்ப்பீர்கள். இன்ஷா அல்லாஹ்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
துஆவின் பொருள்: எங்களின் இறைவா, இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக, மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. அல்லாஹ்வே, உம்மின் நபியான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் உனது அருளைப் பொழிவாயாக. அவர்களுக்கு முழுமையான சாந்தியையும் சமாதானத்தையும் வழங்குவாயாக.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
துஆவின் பொருள்: எங்களின் இறைவா, இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக, மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. அல்லாஹ்வே, உம்மின் நபியான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் உனது அருளைப் பொழிவாயாக. அவர்களுக்கு முழுமையான சாந்தியையும் சமாதானத்தையும் வழங்குவாயாக.